ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைஸ், நம்ம salem karthi farmsில் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு கோழியில் பூதி கலரில் இன்றைக்கி சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகுதுங்க. விருப்பப்படுற நண்பர்கள் மேலே போடுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதாவது சிக்ஸ் பொரிச்சு ஒரு 5 டேஸ் ஆன அப்புறம் கொடுத்துடலாம். ஒரு பீஸ் வந்து 1200 ரூவான்னு கொடுக்குறோம். அதாவது சிக்ஸ் பொரிச்சு இந்த லாட்டாக எடுத்தீங்கன்னா மட்டும்தாங்க அந்த ரேட்டு. இல்லை எனக்கு ஒரு 2 பேர் 3 பேர் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விலை அதிகமாக தாங்க இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா பூதி கலரில் சிக்கு வந்திருக்குங்க. விருப்பப்படுற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பார்க்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம salem karthi farmsலேருந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்குங்க. நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.